ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? குழந்தைங்களுக்கு லஞ்சு தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் வந்து ஒயிட் பிரிஞ்சி செய்ய போகிறோம். லட்சு வந்து ஃப்ரைட் ரைஸாக கேட்டுட்டு இருந்தா, ஆனால் ஃப்ரைட் ரைஸ் வந்து உடம்புக்கு நல்லது இல்லை அந்த அளவுக்குன்றதுனால நம்ம ஒயிட் பிரிஞ்சி செய்ய போகிறோம். ஏன்னா அவிக்கிற பொருள் எதுவாக இருந்தாலுமே குழந்தைங்க உடம்புக்கு நல்லதா, அதனால அந்த பிரிஞ்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் எனக்கு பிரிஞ்சி செய்ய தெரியாது. அதுவும் அந்த ஒயிட் பிரிஞ்சி சுத்தமாக செய்ய தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் ட்ரை பண்ண போகிறோம். அது எப்படி வருதுன்னு இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரிவ்யூ நம்ம வந்து ஹஸ்பண்ட் கொடுத்துட்டே இருப்பார், நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்க போகிறோம். ஏன்னா கறி குழம்பு செய்கிறவர் இதை செய்ய மாட்டாரா, அதனால அவர் இருக்கிற தைரியத்தில் நான் வந்து காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். என்ன பச்சை கலர் பட்டாணி கேட்டால் இல்லையா, வெள்ளை கலர் பட்டாணி தான் இருக்குன்னாங்க. சரின்னு எதுவாக இருந்தாலும் பட்டாணி தானேன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி நாங்கள் வேக வச்சுட்டோம். வெந்துட்டுருக்கு கீழே. அதை மறந்துட்டு பாருங்க, வேக வச்சுட்டு வந்தேன். காயெல்லாம் அரிஞ்சாச்சு, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம செய்ய வேண்டியதான் பாக்கி. அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட போகிறோம். ஏன்னா இன்னும் சாப்பிடல, பசி லைட்டாக எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால சாப்பிட்டுட்டு எதுக்கு
எனக்கு ஏதாவது ரசம் கசம் வச்சு கொடுத்துரு. ஆமாம் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் எனக்கு பிரிஞ்சு தான் நல்லாயிருக்கும், நல்லாவே சாப்பிட்டு தான் ஆகணும். போகலாமா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்றலாம். இட்லி சூடாக அந்த வடகறி, வடை, சாம்பார், சட்னி அதான் வச்சு சேர்த்து அடிக்கும் போது வேறு லெவலில் தங்க அப்படியே தரமாக இருக்கும். போகலாமா? ஆ. இன்றைக்கி வேறு நம்ம சுஜனுக்கு வந்து உடம்பு சரியில்லை. காலையில் எழுந்தவொடனே அப்படியே சோர்வாக இருந்தார். லைட்டாக ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்படியே படுத்துகிட்டே இருந்தார். அதெல்லாம் இருந்ததுனால குழந்தைய சாப்பிட கூட இல்லை சரியா. அதனால் வந்து கொஞ்சம் மதியம் நல்லா செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால தான் செய்ய போகிறோம். காரம் அதெல்லாம் அந்தளவுக்குலாம் இருந்து இல்லாமல் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒயிட் பிரிஞ்சி செஞ்சு சாப்பிடும் போது சொல்லணும்.
அதுக்கு நல்லா செய்யணும், நல்லா சாப்பிட்ணுன்னா.
இவர் எது செஞ்சாலுமே நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவார்.
நான் அப்படிலாம் சொல்லுறேன்.
அதனால அவருக்கு அப்படி தான் தெரியும். நீங்கள் வாங்க, அது பார்க்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த அளவுக்கு இருக்க போகுது. இப்படிலாம் பேசிட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? நம்பிக்கை வைக்கணும், எல்லாத்து மேலேயும் ஒரு நம்பிக்கை வைக்கணும். இது நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணி செய்யணும். இப்போ செய்ய போகிறோம், சாப்பிட போகிறோம், செய்ய போகிறோம். வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கேரட் பீன்ஸ் போட போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சாச்சு. இது வந்து பட்டாணி. இந்த பட்டாணி தான் நான் சொன்னேன், பட்டாணி தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் வந்து அது அது வந்து செய்கிறதா இருந்தால் மதியமே, அதாவது கொஞ்சம் நே ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ தானே செய்ய போகிறேன். அதனால் வந்து இப்போதைக்கு நல்லா வேக வச்சுட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். சரியா? இப்போ இது வேகட்டும். ஓகே, அடுத்து நம்ம வந்து அரிசி ஊற வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு அரை அரை ஊறினா கொஞ்சம் சீக்கிரமாக ஒரே விசிலில் நல்லா வெந்துடும். எவ்வளோ போட போகிற அரிசினா, டம்ளர் சின்ன டம்ளராக இருக்கே, கொஞ்சம் பெரிய டம்ளராக போட்டால் எல்லாருக்கும் வரும். இதில் வந்து மூணு போடலாம். நல்லா எல்லோரும் தாராளமாக சாப்பிட்ணுன்ற மாதிரி. மூணு போடலாமா நாலு போடலாமா?
நாலு போடுங்க.
நாலு போடலாமா? சரி, இந்த பிரியாணி அரிசி ஊற வச்சிடலாம். நம்ம லட்சுக்கு வந்து நீட் நீட்டாக இருக்கே அந்த அரிசி ஊற வைங்க, நீட் நீட்டாக இருக்கே அந்த அரிசி செய்யாமான்றாங்க. ஆனால் அது அதிகமாக அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல. நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் மாற போகிறாங்க. அதில் வந்து நம்ம வந்து ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ண போகிறாங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான் கொடுக்கணும். அதெல்லாம் வந்து நான் லிஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். இந்த இந்த நாளைக்கு இதை கொடுக்கணும், இந்த வாரத்துக்கு இது, இந்த வாரத்துக்கு அது அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து வர காலத்தில் நம்ம செய்கிறதெல்லாம் பார்ப்போம். என்ன ஸ்நாக்ஸும் வித விதமாக கொடுக்கணும், லஞ்சும் வித நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு, ரசம், சாம்பார், இவ்வளோதான் தெரியும். இந்த டம்ளரில் மூணு, இந்த டம்ளரில் ஒன்று, நாலு போட்டிருக்கோம். ஏன்னா நம்மளும் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் கட்டணும், அம்மாவுக்கும் செய்யணும். சேர்த்து நம்ம நாலு போட்டுருவோம்.
எப்பவுமே குக்கிங் சீக்கிரமாக செஞ்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு வீடியோ எடுக்கணும்,
ஆமாம், ஐயோ எட்டு மணிக்கெலாம் கிளம்பிடணும், இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது.
இன்னைக்கு குக்கிங் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணதுனால பொறுமையாக செய்வோம்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் எக்ஸாம் போயிட்டுருக்குல்ல, இப்போ வரைக்கும் நாங்கள் மதியானத்தில் செஞ்சுப்போம். அதுக்கப்புறமா தான் வந்து காலையில் நான் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அது எப்படி செய்ய போகிறோன்னு தெரியல, குழந்தைங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்குமான்னு தெரியல, ஒன்றுமே புரியல. சரி, இப்போ அரிசி ஊற வச்சாச்சு, காயெல்லாம் அரிஞ்சு வச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அடுத்தது நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? வாங்க தட்டு.
Thank you.
Welcome. இப்போ சமைக்க ரெடி ஆகிட்டோம். ஃபஸ்ட் வந்து இந்த குண்டால தான் நம்ம வைக்க போகிறோம். பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குல்ல, காலியாக வேகட்டுன்றதுனால இதை வச்சுட்டோம். இதை வந்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து பற்ற வச்சிடலாம். செய்யும் போது நம்ம ரஜினி சொல்கிற மாதிரி லவ்வோட அப்படி செய்யணும். அப்போ தான் வந்து சாப்பாடு நல்லா வரும்.
உண்மைதான்.
ஆனால் இது சூடாகிறதுக்கு ரெண்டு நேரம் பத்து நிமிஷம் ஆகும் போல இருக்குது, அந்தளவுக்கு பெருசாகும்.
இல்லை இல்லை ஆகிடும், அதெல்லாம் ஆகிடும்.
ஓகே, இதை பார்த்தீங்களா, இப்போ எடுத்து வச்சுருக்கிற நட்சத்திர கிராம்பு, கிராம்பு நாலு, ஏலக்காய், மிளகு, அந்த பட்டை, அதுக்கப்புறம் இந்த இலை, இதுதான் வச்சுருக்கோம். இதை தான் போட போகிறோம். எண்ணெய், நெய், வெங்காயம், காய்கறி, அரிசி ஊற வச்சுருக்கோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். தயிர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பட்டாணி.
இப்போ நடுவில் நம்ம என்ன பிளான் பண்ணிட்டு தெரியுமா?
ஆ
மூணார் ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டுருக்கோம்.
ஆ மூணாறு ட்ரிப்பு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து வரமாட்டேன்னு நான் எவ்வளோ சொல்லிட்டேன். ஏன்னா மூணாறுலாம் நம்மளுக்கு செட்டே ஆகாதது. எப்போ போனது தெரியுமா? கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூன் போனதுக்காக போனதுங்க. எந்த ஹனிமூனும் நான் பார்க்கல. சுற்றி சுற்றி அந்த ஏறும்போது வாமிட் எடுக்கிறோம் படுக்கிறேன், வாமிட் எடுக்கிறேன் படுக்கிறேன், அப்படி தான் இருந்துச்சு.
இந்த வாட்டி நம்ம வேனில் போகிறதுனால பக்காவாக போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம்.
ஐயோ, அதுதான் இன்னும் பிரச்சனை எனக்கு.
கரெக்டாக ஒரு வாட்டி கார்டன், ரோஸ் கார்டனில் ஃபோட்டோ எடுத்த ஞாபகம் இருக்கா? ரோஸ் கார்டன் அது ஒரு கார்டனு, ரோஸ் கார்டன் ஊட்டியில் இருக்கும்.
ம் ரோஸ் கார்டன் எடுத்தோம், ஃப்ளவர் கார்டன், அது ஃப்ளவர் கார்டன் எடுத்தோம்.
ஏதாவது கார்டன். ஆமாம், ஃபோட்டோலாம் இருக்குது.
அப்புறம் வந்து ஒரு லேக்கில் எடுத்தோம்.
அந்த ஃபோட்டோலாம் இருக்குல்ல, பழைய ஃபோட்டோ புது ஃபோட்டோ போடுறேன்.
ஆ போட் ஹவுஸில் படுத்துட்டு எடுத்திருப்போம். அடையாளமே தெரிய மாட்டோம். ஆனால் அப்போ வந்து இந்த யூடியூப் விஷயமே தெரியாது, யூடியூப்னு ஒன்று இருக்கிறதும் தெரியாது. ஆனால் அப்போவே வந்து நான் மேன் மிஸ்ஸஸ் வேர்ல்டில் பேசிட்டு போகிற மாதிரி பேசிட்டு போயெல்லாம் வீடியோ எடுத்துருக்கோம் நாங்கள். செம்ம சிரிப்பாக இருக்கும். எல்லாரும் நம்மளை கலாய்ச்சாங்க அதில், ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே. நான் அந்தளவுக்கு லூசுத்தனமாக பேசிக்கின்னு போய்க்கினே இருப்பேன். காடு வேறையா, இதெல்லாம் வந்து அப்படியே பேசிட்டே போயிருந்தோம். அதெல்லாம் வந்து நல்ல மெமரிஸ். இந்த வாட்டி குழந்தைங்களோட போய் பேச போகிறோம், அவ்வளோதான். ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதில் வந்து தனியாக போய் புலம்பிட்டு இருந்தேன், இப்போ குழந்தைங்களோட போய் புலம்ப போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து காஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம முதல்ல ஒரு கரண்டி எடுத்து வச்சுப்போம், சரியா? ஃபஸ்ட்டு நெய், நெய்யை வந்து அப்படி ஊற்றணும், ஓகேவா?
ஓகே ஓகே ம் ஓகே.
நெய் வாசனை நல்லா வந்தும். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், அவ்வளோதான். ஓகேவா? நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க இந்த இதெல்லாம் போட போகிறோம்.
காஞ்சிட்டு போடலாமா? இதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரிஞ்சலில் ரெண்டு போடுறோம்.
ம்
இந்த பட்டை, ஒரே ஒரு அந்த நட்சத்திர கிராம்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமாக சாரி கிராம்பும் இருக்குது அதில், நாலே நாலு கிராம்பு போட்டிருக்கேன்.
ம்
ம் அதுக்கப்புறம் மிளகு, இதெல்லாம் ஒன்றா போட்டு.
இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ப்ரொஃபஷ்னல் குக்கர்லாம் நினைக்காதீங்க. நாங்கள் வந்து நம்ம எங்களுக்கு என்ன
ப்ரொஃபஷனல் குக்கர் தான், நான் தான் குக்கு கிடையாது. என்ன அது பட்டு பட்டுன்னு வெடிக்குது, எது வெடிக்குதுன்னு தெரியலையே.
நமக்கு என்ன வருமோ நம்ம அதை செஞ்சு அதே வீடியோ எடுத்து போடுறோம்.
ம் ஓகேவா? இப்போ வந்து இது நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பொரியல, சவுண்டே கேட்கல.
அதுக்கு ஏன் பின்னாடி தள்ளி தள்ளி ஓடுறீங்க?
இது டப்பு டப்பு இந்த இதை கொஞ்சம் பயமாக இருக்குது. மூஞ்சில் இதில் போட்டு மார்க் போட்டு வந்து வெங்காயத்தை போட்டுடலாம்.
போடுங்க வெங்காயத்தை போடுங்க.
நான் வந்து அந்த வெங்காயத்தை கத்திலலாம் அரியல, அருவாமனையில் அரிஞ்சேன்.
ஐடி இடத்துல தானே ஒரு ஸ்டூல் போட்டுக்கோங்க. போட்டுங்க.
வேணாம்,
என்ன அர்த்தம்?
பச்சை மிளகா போட்டு போகிறோம். வந்து நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாமா?
ம்
இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். இது நல்லா கலரிக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து நம்ம தக்காளி போட போகிறதில்ல, அந்த தக்காளி புளிப்புக்கு பதிலாக தான் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து அது நல்லா நல்லா வேகட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வேகணும், அது வேகட்டும்.
உப்பு போட்டிங்களா?
இல்லை போடல, இன்னும் போடணும்.
இந்த உப்பு போட்டுருங்க. வெங்காயம் வதங்கலாம்.
இப்போ வந்து
கல்லுப்பு.
கல்லுப்பு பார்க்க சால்ட்டு மாதிரி நான் இருக்குன்னு நினைக்காதீங்க, நான் வந்து கொஞ்சமாக இடித்து வச்சுருக்கேன். ரொம்ப கல் கல்லாக இருந்தால் கரைய போகிறது, கரையாமல் போயிட போகுதுன்ட்டு இடித்து வச்சுருக்கேன். ஓகேவா? வெங்காயம் நல்லா வந்து வதங்கிட்டுருக்கு. இதில் வந்து தயிர் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இது நல்லா, இது எதுக்காக தேங்காய் அரைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுக்க எடுக்க அரைக்கிறோம். சி ஆ தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக அரைக்கிறோம். ஒயிட் பிரிஞ்சுக்கு தேங்காய் பால் வந்து ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம்,
புதுசாக சொல்கிறீங்களா?
புதுசு இல்லைங்க, பழசு தான். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் யார்கிட்டயாவது.
ஓகே.
நீங்கள் பண் நீங்கள் சொல்கிற
ஆப்பத்துக்கு தான் தேங்காய் பால் கேள்விப்பட்டுக்கிறேன் நான்.
ஐயோ, சில பேர் குழம்புலையே தேங்காய் பால் தான் ஊற்றுவாங்க.
சூப்பர் சூப்பர்.
தண்ணி ஊற்றியாச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாமா?
ம்.
இதில் ஒரு டம்ளர், இதில் வந்து
தேங்காய் பாலா?
கால் டம்ளர் வருது. ஓகேவா? தேங்காய் பால். ம் நம்ம எத்தனை அரிசி போட்டோம்? இதில் மூணு போட்டோம், இதில் ரெண்டு போட்டோம், இதில் ஒன்று போட்டோம். இதில் ஆறு டம்ளர் தண்ணி, அதாவது அஞ்சரை ஊற்றுனா போதும். இதில் வந்து ஒன்றரை ஊற்றணும். ஓகேவா? இப்போ வந்து காய்கறி போட போகிறோம். Carrot, beans.
Okay.
ஓகேவா?
ம்.
அடுத்து நான் சொன்ன மாதிரி பட்டாணி.
ம். ம் போடலாம்.
ஓகேவா? இதை நல்லா கலந்துக்கலாம்.
அடுத்தது
ஓகே,
ஓகே.
இது வந்து எதுக்காகனா, ஆமாம், புளிப்புக்காக ஒரு மூணு ஸ்பூன்.
தயிரா?
சொல்கிற அளவை விட ஒன்று எக்ஸ்ட்ரா தான் போடுறேன் நான். ஓகேவா?
ம்.
போட்டாச்சா?
ம்.
நல்லா கலந்து விட்டாச்சா? அடுத்து அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ வந்து அரிசியை போட போகிறோம்.
சமையல் குறிப்பா?
ம் நம்ம பண்ணுறது நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ஓகே, இப்போ அரிசி, இப்போ வந்து அரிசியை போட போகிறோம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து கையில் அள்ளி தான் போடணும்.
ம்.
தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஹைட்டாக வச்சுட்டுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கிட்ட இருக்கிறதா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் போட்டா?
இல்லை போட்டேன், அவ்வளோதான். இப்போ மறுபடியும் கலரிக்கணும். காய்கறி கூடவே வந்து அதுவும் நல்லா கலரிக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். ஓகேவா?
இது வெஜிடபிள் ரைஸ் போல இருக்குது.
ம் வெஜிடபிள் ரைஸ் தான்.
Okay okay.
ஓகேவா? இப்போ வந்து இந்த டம்ளரில் மூணு கிளாஸ் அரிசி போட்டோம்.
ம்.
இதில் மூணு கிளாஸ் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஆனால் நம்ம அஞ்சரை ஊற்ற போகிறோம், கொஞ்சம் கம்மியாக. ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பால் ஊற்றிடணும். ஓகேவா? இந்த மாதிரி செய்யும்போது சில சங்கடங்கள்லாம் வரும். ம் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஒன்று ஊற்றிட்டோம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு அஞ்சரை ஊற்றணும்னு சொன்னோம், அஞ்சரைக்கு தேங்காய் பால் அரை. ஓகேவா? மறுபடியும் இந்த டம்ளரில் ஒன்று ரெண்டு, அதாவது முக்கால், கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். மீதி இருந்தால் நம்ம வாயில் ஊற்றிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து கலரி விட்டுறணும் மறுபடியும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்க, உங்களை தான் கேட்குறேன். பழைய சார்
கஞ்சி ஆ பழுது போல இருக்கு.
இந்த மாட்டுக்கு ஊற்றுறது மாதிரி தானே இருக்கு.
எஸ்.
ஆனால் அது கிடையாது. இப்போ இந்த உப்பு டேஸ்ட் பார்த்துடலாம். ஆ ஓகே, உப்பு வந்து கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி காரம் கம்மியாக இருக்குது, எதுக்காகனா குழந்தைக்காக போட்டிருக்கோம். இப்போ வந்து நான் புதினாவையும் கொத்தமல்லியும் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அதுக்குள்ளே அது இதுவாகட்டும், சரியா? அப்படியே இருக்கட்டும். வந்து நம்ம கட் குட்டி குட்டியாக, அதாவது பொடியாக நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி இதை வந்து இப்படி மேலே அப்படி தூவிட போகிறேன்.
வாவ், சூப்பர் கவி.
ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அதாவது இது வந்து ரெண்டு விசில்லாம் இல்லை, சிம்மில் வச்சு மிதமான சூட்லேயே நம்ம வேக வைக்க போகிறோம். சரியா? அது வந்து ஒரு விசில் அது வந்ததுன்னு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ இது வேகட்டும். அடுத்து என்ன, ஒரு பத்து நிமிஷம் பிரேக். இப்போ வந்து நம்ம ரொம்ப நேரமாக சிம்மில் வச்சு இப்போ தான் வந்து விசில் வந்துருக்கு. நான் வந்து பத்து நிமிஷம் சொன்னேன், ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் இதுவாக இருக்குது. ஸ்மெல்லு சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து இந்த விசில் வந்து அடங்கினதும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரியா? அடங்கட்டும். இப்போ வந்து விசில் வந்து நம்ம எடுத்தாச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் ப்ரெஷர் ஆனதுனால குழஞ்சிட போகுதுன்றதுனால கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டேன். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணலாமா? எனக்கு இனிமேல் குக்கர்லாம் ஓப்பன் பண்ண கொஞ்சம் பயமாக இருக்கும். வாவ், செம்மையாக வந்திருக்கு. ஆனால் இப்போ நம்ம வந்து உடனே இதை வந்து இந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சு கலரக்கூடாது, சின்னதாக ஸ்பூன் வச்சு தான் கலரணும். நான் போய் ஸ்பூன் எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து லைட்டாக ஸ்பூனு. வாவ், செம்மையாக இருக்குல்ல?
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்காண்ணா?
இல்லை இல்லை, ஆறணும்ல சாப்பாடு, நம்ம அப்படியே தானே வச்சுருக்கோம்.
கரெக்ட்.
குழஞ்சிருக்கு இதுவே,
ஓகே ஓகே
அதுதான் இந்த கரண்டி வச்சு கலர்றது.
ஓகே. எப்படி கவி பக்காவா செய்கிற?
இப்போ வந்து செம்ம சூப்பராக இருக்குதுங்க. உதிரி உதிரியாக இருக்குது அரிசி, ஒட்டவே இல்லை உன்னோட. ஐயோ பகாடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு டைம் இந்த வந்து ஒயிட் பிரிஞ்சு செஞ்ச சூப்பராக வந்துருச்சு. லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா?
பர்ஃபெக்ட். காரம் உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. சூப்பர், சபாஷ். ஓகே, இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம். இப்போ வந்து சாப்பாடு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா இன்னும் சூப்பராகிடுச்சு.
ஸ்டார்ட்.
இதை நம்ம அப்படியே டிஃபன் பாக்ஸில் போட போகிறோம். குழந்தைங்க வந்து காய் சாப்பிட மாட்றாங்கன்றவங்களுக்கு இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு இதை ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லிட்டா நம்பிடுவாங்க. அப்படியே நம்ம கட்டி கொடுத்துட போகிறோம். லட்சுக்கு ஒரே குஷியாகிடும், ஈ ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்காங்கன்ட்டு. என்ன ஃப்ரைட் ரைஸில் சாஸுக்கு பதிலாக பச்சடி வைக்க போகிறேன், அவ்வளோதான்.
ஓகே, முடிச்சிடலாமா?
ம் பச்சடி வச்சிடலாம்.
ம்
இதில் கொஞ்சம் உப்பு போடணும்ல, பச்சடியில் உப்பு லைட்டாக போட்டுக்கலாம்.
ம் அப்போ மூணாறு ஃபுல்லாக நீ தாங்க குக் பண்ண போகிற.
நான் மூணாறுக்கே வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. அந்த குக் பண்ணுற வேலையே நம்மளுக்கு ஆகாது. லட்சு கொஞ்சம் தயிர் நல்லா சாப்பிடுவாங்க, சுஜன் சரியாக சாப்பிட மாட்டார், அதனால கொஞ்சமாக இவங்களுக்கு மட்டும் நிறைய. ஓகேவா? மூடிடலாமா?
ம்.
மூடிட்டு அவ்வளோதான், லஞ்ச் பேக்கில் வச்சிடணும். ஓகே, இப்போ வந்து பிரிஞ்சு செஞ்சாச்சு. நம்மளோட lunch bag recipe ready. Okay, போய் கொடுத்துடலாம். பாய்.